சமீப காலத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்திய அணியின் இளம் வீரர் suban gill பேட்டின் ஆர்ம் மிகவும் மோசமாக இருந்து வந்தது. தென் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக அவர்களது நாட்டில் நடைபெற்ற இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் கில் பேட்டின் செயல்பாடு சுமாராகத்தான் இருந்தது. ஆனால் தென் ஆப்பிரிக்க நாட்டில் முதல் முறையாக டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடுவது என்பது சுலபமான காரியம் கிடையாது. மேலும் இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு கொடுக்கப்பட்ட ஆடுகளம் யாராலும் விளையாட முடியாத அளவுக்கு மோசமாக இருந்தது. எனவே இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கு முதல் இரண்டு போட்டிகளுக்கு அறிவிக்கப்பட்ட அணியில் தில்லுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இந்த இரண்டு டெஸ்ட் போட்டியில் முதல் மூன்று இன்னிங்ஸ்களில் அவர் மோசமாக ஏமாற்றினார். அவர் ஆட்டம் இழக்கும் விதம் மிகவும் கவலை அளிப்பதாக இருந்தது. இந்த நிலையில் இன்று இந்திய அணியின் இரண்டாவது இன்னிங்ஸில் மிக முக்கியமான நேரத்தில் நூற்று பத்து ரன்கள் எடுத்தது அணியையும் அணியில் தன் இடத்தையும் காப்பாற்றியிருக்கிறார். கில் குறித்து பேசியுள்ள இங்கிலாந்து முன்னாள் கேப்டனுக்கு கூறும் பொழுது, கில் அழகாக விளையாடினார். அவருக்கு தீவிரமான திறமை இருக்கிறது. மேலும் அவருக்கு அதிக அழுத்தம் இருந்திருக்கலாம். உலகக் கோப்பை நேரத்தில் இந்தியாவில் பல விளம்பர பலகைகளில் கோலியின் புகைப்படங்கள் தான் இருந்தது. ஆனால் அவர் இடத்தை இவர்தான் நிரப்பப் போகிறார். இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டில் கிரிக்கெட்டில் இருக்கும் அழுத்தத்தை உங்கள் தோள் மீது சுமப்பது பெரிய விஷயம். இளம் வீரர்களாக சச்சின் மற்றும் virat kohli சமாளித்த ஒன்று இது. இப்போது கில்லும் இதை சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று நாம் பார்த்தது என்னவென்றால் அவர் எவ்வளவு திறமையானவர், எவ்வளவு நாட்கள் வைத்திருக்கிறார் என்பதைத்தான். மேலும் இந்த தொடரில் மீதி இருக்கும் போட்டிகளில் நாம் அவரது முழு ஆட்டத்தை பார்க்க போகிறோம். அவர் பார்மில் இல்லாமல் இருந்தார். அடுத்து கே எல் ராகுல் மற்றும் virat kohli வந்தாலும் கூட தேர்வாளர்கள் சுபன் கில்லை புறக்கணிக்க முடியாத நிலையை உருவாக்கியிருக்கிறார் என்று கூறியிருக்கிறார்.